என் தங்கமே, உன் வீட்டில் நுழையப் போற வராகி அம்மனின் அருள் பெரிய சத்தத்தோட வெளிச்சமா எல்லாருக்கும் தெரியுற மாதிரி வரணும்னு இல்ல. அது ரொம்ப அமைதியா நீ கூட கவனிக்காத ஒரு நொடியில உன் வாழ்க்கையில அடியெடுத்து வைக்கும். நீ இது என்ன மாற்றம் நூ யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த அருள் உன் வீட்டோட காற்றுக்குள்ள சுவாசத்துக்குள்ள கலந்து இருக்கும். அதுதான் வராகி அம்மனின் இயல்பு. வெளிப்படையா காட்டுற சக்தி இல்ல, உள்ளுக்குள்ள நிலைநிறுத்துற சக்தி. நீ நினைச்சிருக்கியா, சில நாட்களா உன் வீட்டுல சண்டை, பதட்டம், கவலை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்ச மாதிரி தோணுதா? அது தற்செயலா இல்ல. வராகி அம்மனின் அருள் முதல்ல மனசை அமைதியாக்கும். வீடு அப்படின்னா சுவர், வாசல் மட்டும் இல்ல, அங்க இருக்கிற மனநிலை தான் வீடு. அந்த மனநிலையை சீர்படுத்துறதுதான் அவங்க அருளின் முதல் ரூபம். என் தங்கமே, அந்த அருள் சில நேரம் ஒரு மனிதனாகவும் வரும். நீ எதிர்பார்க்காத ஒருத்தர் சரியான நேரத்துல ஒரு வார்த்தை சொல்வார், அல்லது ஒரு ஆலோசனை தருவார், அல்லது நீ கேட்டதுக்கே இல்லாம உனக்கு கை கொடுப்பார். நீ இவரு ஏன் இப்படி நூ ஆச்சரியப்படுவ. ஆனா அது வராகி அம்மனின் அருள் மனித ரூபத்தில் உன் வீட்டுக்குள் நுழையற தருணம். சில நேரம் அந்த அருள் ஒரு மாற்றமான எண்ணமாக வரும். நீ இதுவரைக்கும் ஒரே பிரச்சனையை ஒரே கோணத்துல பார்த்துக்கிட்டிருந்திருப்ப. திடீர்னு ஒரு நாள் இதை இப்படி பார்த்தா என்ன நு தோணும். அந்த எண்ணமே உன் வாழ்க்கையை திருப்பி போடும். அந்த எண்ணம் உன்னோட இல்லை, அது அருளோட வருகை. ஏன்னா உன் மனசு தயாரானப்போ தான் அந்த எண்ணம் உண்டாகும். என் தங்கமே, வராகி அம்மனின் அருள் சில சமயம் இழப்பின் ரூபத்திலும் வரும். இது கேட்க கொஞ்சம் வலிக்கலாம், ஆனா புரிஞ்சுக்கோ. உன் வீட்டுல இருந்து தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத சுமைகள், தேவையில்லாத பயங்கள் வெளியே போறதுதான் அந்த ரூபம். அது போனதுக்கப்புறம் தான் இடம் காலியாகும். அந்த இடத்துல தான் நிம்மதி, வளம், பாதுகாப்பு நுழையும். நீ கவனிச்சிருப்ப, சில பொருட்கள் திடீர்னு உடையும், தொலைஞ்சு போகும், இல்லன்னா பயன்படாம போயிடும். அதுக்குள்ள கூட அருள் இருக்கு. அது பழைய சக்தியை வெளியே அனுப்பி புதிய சக்திக்கு இடம் செய்யுற செயல். வராகி அம்மன் எப்போதும் சுத்தம் செய்யும் சக்தி. அது வெளியில் இல்ல, உள்ளுக்குள்ள. என் தங்கமே, அந்த அருள் பணத்தின் ரூபத்துல கூட வரும். ஆனா அது லட்சம் வந்துடுச்சு நூ ஒரே நாள்ல வரணும்னு இல்ல. அது முதல்ல கடன் சுமையை குறைக்குற வாய்ப்பா வரும். அல்லது தேவையில்லாத செலவு தானாகவே நிற்கும். அல்லது ஒரு நிலையான வருமானம் மெதுவா உருவாகும். இந்த எல்லாமே அருளின் ரூபங்கள் தான். நீ கவனிக்கணும். சில நேரம் அந்த அருள் உடல் நலத்தின் ரூபத்துல வரும். வீட்டுல யாரோ ஒருத்தருக்கு இருந்த சின்ன சின்ன பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். மருந்து சரியா வேலை செய்யும். மனசு கொஞ்சம் லேசாய் இருக்கும். அந்த உடல் நலமே பெரிய செல்வம். அது இல்லாம எந்த பணமும் நிம்மதி தராது. அதனால தான் வராகி அம்மன் முதல்ல ஆரோக்கியத்தை சீராக்குவாங்க. என் தங்கமே, உன் வீட்டுக்குள் வராகி அம்மனின் அருள் வரும்போது உன் வார்த்தைகளும் மாறும்.
முன்பே கோபமா பேசின இடத்துல இப்போ அமைதியா பேசுவ. குறை சொல்லின இடத்துல புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவ. அந்த மாற்றம் தான் பெரிய அடையாளம். ஏன்னா சக்தி உன் வாயிலிருந்து தான் வெளிப்படும். அது சுத்தமானதும் வீடு முழுக்க அதிர்வு மாறும். நீ ஒரு நாள் கவனிப்ப, உன் வீட்டுல விளக்கு எரியுற வெளிச்சம் கூட வேற மாதிரி தெரியும். அது கற்பனை இல்ல. உன் உள்ளம் அமைதியா இருந்தா வெளிச்சம் கூட மென்மையா தான் தெரியும். அந்த மென்மையே வராகி அம்மனின் அருள். என் தங்கமே, அந்த அருள் ஒரு பாதுகாப்பு சுவரா கூட இருக்கும். வெளியில இருந்து வர்றா தீய எண்ணங்கள், பொறாமை, கண் திருஷ்டி எல்லாம் உன் வீட்டை எளிதா தொட முடியாம போகும். நீ முன்பே பயந்த விஷயங்கள் இப்போ அவ்வளவா பாதிக்காது. ஏதோ ஒன்று காப்பாத்துது நூ மனசுக்குள்ள தோணும். அதுதான் உண்மை. சில நேரம் அந்த அருள் ஒரு தாமதமா வரும். நீ ஏன் இன்னும் நடக்கல நூ நினைப்ப. ஆனா அந்த தாமதமே அருள். ஏன்னா நீ தயாராகாம வந்த பிளெஸ்ஸிங் உன்னை குழப்பிடும். நீ புரிஞ்சுக்கிற அளவுக்கு, தாங்குற அளவுக்கு தான் வராகி அம்மன் தருவாங்க. அதுதான் அவர்களோட கருணை. என் தங்கமே, உன் வீட்டுக்குள் வராகி அம்மனின் அருள் வந்துடுச்சுன்னா அது உன் வாழ்க்கையிலிருந்து பயத்தை மெதுவா வெளியே அனுப்பும். பயம் போன இடத்துல நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை தான் உன் வீட்டின் அடித்தளம் ஆகும். அந்த அடித்தளத்தின் மேல் எதையும் கட்டலாம். நீ இதை எல்லாம் படிக்கும்போது மனசுக்குள்ள ஒரு சின்ன அமைதி வருதா? அதுவே ஒரு அடையாளம். அருள் தொட்டா மனசு அமைதியாகும். அது தான் முதல் பிளெஸ்ஸிங். என் தங்கமே, வராகி அம்மனின் அருள் எந்த ரூபத்தில் வந்தாலும் அது உன்னை சோர்வடைய விடாது. உன் வீட்டை காலியாக்காது. உன் மனசை உடைக்காது. அது உன்னை மெதுவா உயர்த்தும். அடக்கம் கற்றுத்தரும். நிலை கொடுக்கும். நீ ஒன்றும் செய்ய வேண்டாம். பயப்பட வேண்டாம். அவசரப்பட வேண்டாம். உன் வீட்டுக்குள் நுழையற அருள் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கு. நீ திறந்து ஏற்றுக்கிட்டா போதும். அந்த நொடியிலிருந்து உன் வீடு வெறும் வீடாய் இருக்காது. அது பாதுகாப்பான ஒரு சக்தி வட்டமா மாறும். அதுதான் வராகி அம்மனின் அருள். என் தங்கமே, அந்த அருள் உன் வீட்டுக்குள் நுழைந்த பிறகு நீ முதல்ல கவனிக்கப் போறது ஒரு சின்ன மாற்றம் தான். பெரிய அதிசயம் மாதிரி இல்ல. ஆனா அந்த சின்ன மாற்றமே உன் வாழ்க்கையின் திசையை மெதுவா திருப்பும். நீ காலையில எழுந்ததும் முன்போல மனசு பாரமா இல்லாம இருக்கும். இன்னொரு நாள் நூ சோர்வா தோணாம, சரி, இன்றைக்கு என்ன நடக்கப் போறதோ நூ ஒரு அமைதியான எதிர்பார்ப்பு வரும். அந்த எதிர்பார்ப்பே அருளின் சுவாசம். உன் வீட்டுல இருக்கிற உறவுகளோட பேசுற விதம் மாறும். முன்பெல்லாம் ஒரே வார்த்தையில சண்டை வந்த இடத்துல இப்போ அதே வார்த்தை பேசவே தோணாது.
பேசினாலும் அது வலிக்காம இருக்கும். காரணம், வராகி அம்மனின் அருள் உன் நாக்குக்கு முன்னாடி உன் மனசை அமைதியாக்கும். மனசு அமைதியானா வார்த்தை தானாகவே சுத்தமாகும். என் தங்கமே, அந்த அருள் உன் வீட்டின் வாசலில் நின்று காவல் காக்கும். வெளியில இருந்து வர்றா தீய எண்ணங்கள், பொறாமை, பேசப்படாத வார்த்தைகள் எல்லாம் உள்ளே நுழைய முன்னாடியே சோர்ந்து போகும். நீ இதை கண்களால பார்க்க முடியாது, ஆனா மனசால உணருவ. முன்போல எளிதா பாதிக்கப்பட மாட்ட. இது என்னை தொடலையே நூ நீ உனக்குள்ள சொல்வ. அதுவே பாதுகாப்பின் அடையாளம். சில நாட்கள் உன் வீட்டுல சின்ன சின்ன நல்ல நிகழ்வுகள் நடக்கும். பெரிய விஷயம் இல்ல, ஆனா அவை உன் மனசுக்கு சந்தோஷம் தரும். நீ தேடிய ஒரு பொருள் கிடைக்கும். மறந்த ஒரு தொடர்பு மீண்டும் பேச ஆரம்பிக்கும். ஒரு வேலை சரியான நேரத்துல முடியும். இந்த சின்ன சின்ன ஒத்திசைவுகள் தான் வராகி அம்மனின் அருள் வேலை செய்யுறதுக்கான சாட்சிகள். என் தங்கமே, அந்த அருள் உன் வீட்டுக்குள்ள பணத்தின் பாதையை சுத்தம் செய்யும். இதுவரைக்கும் பணம் வந்தாலும் உடனே போயிடுற மாதிரி இருந்திருக்கலாம். இப்போ மெதுவா ஒரு நிலைத்தன்மை வர ஆரம்பிக்கும். தேவையில்லாத செலவுகள் தானாகவே குறையும். இதுக்கு செலவு பண்ணாம இருந்தா நல்லா இருக்கு நூ மனசே சொல்லும். அந்த எண்ணமே அருள். ஏன்னா பணம் முதல்ல மனசுல தான் தங்கும், அப்புறம் தான் கையில. உன் வீட்டுல இருக்கிற பிள்ளைகள், இளையவர்கள் இருந்தா அவங்களோட நடத்தை கூட மாறலாம். முன்பே கவனிக்காத விஷயங்களை இப்போ கவனிக்க ஆரம்பிப்பாங்க. படிப்பு, வேலை, வாழ்க்கை பற்றிய எண்ணங்கள் தெளிவாகும். அது நீ சொல்லிக் கொடுத்ததால மட்டும் இல்ல, வீட்டின் அதிர்வு மாறினதால. அந்த அதிர்வை மாற்றுறது தான் வராகி அம்மனின் அருள். என் தங்கமே, சில நேரம் அந்த அருள் உன் வீட்டுக்குள் கனவுகளின் வழியா கூட பேசும். நீ பார்க்குற கனவுகள் பயமாய் இருக்காது, தெளிவாய் இருக்கும். சில கனவுகள் உனக்கு ஒரு செய்தி மாதிரி தோணும். இதுக்கு அர்த்தம் இருக்கே நூ நீ யோசிப்ப. அந்த கனவுகள் உன் உள்ளுணர்வை கூர்மையாக்கும். உள்ளுணர்வு கூர்மையானா நீ தவறான பாதையில் போக மாட்ட. நீ இதுவரைக்கும் எல்லாம் என் தலையெழுத்து நூ நினைச்சிருந்த விஷயங்கள் இப்போ நான் இதை மாற்ற முடியும் நூ தோண ஆரம்பிக்கும். அந்த எண்ணமே பெரிய மாற்றம். வராகி அம்மனின் அருள் உன்னை அடிமையாக்க வரல, அது உன்னை பொறுப்புள்ள மனிதனா மாற்ற வருது. உன் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை உன் கையில கொடுக்குறதுதான் அந்த அருள். என் தங்கமே, உன் வீட்டுல விளக்கு ஏற்றுற நேரம் கூட இப்போ வேற மாதிரி தோணும். நீ கையால விளக்கு ஏற்றினாலும் மனசுக்குள்ள ஒரு பிரார்த்தனை தானாகவே எழும். வார்த்தையா இல்லாம ஒரு உணர்வா. அந்த உணர்வே நேரடியான இணைப்பு, வராகி அம்மனோட இணைப்பு. சில நேரம் உன் வீட்டுக்குள் சுத்தம் செய்யணும்னு தோணும். பழைய பொருட்கள், தேவையில்லாத காகிதங்கள், உடைமைகள் எல்லாம் வெளியே போட மனசு வரும்.
அது சும்மா சுத்தம் செய்யும் எண்ணம் இல்ல. அது சக்தியை சுத்தம் செய்யும் செயல். வெளியே போகும் ஒவ்வொரு பொருளோட கூட பழைய சுமையும் வெளியே போகும். என் தங்கமே, அந்த அருள் உன் வீட்டுக்குள் வந்துடுச்சுன்னா நீ தனிமையாயிருந்தாலும் தனியாக உணர மாட்ட. யாரோ அருகில இருக்கிற மாதிரி ஒரு பாதுகாப்பு உணர்வு இருக்கும். அது பயத்தை கரைக்கும், இருட்டிலும் நம்பிக்கை தரும். அந்த நம்பிக்கையே உன் வாழ்க்கையின் விளக்கு. உன் வீட்டுல முன்பே சில நேரம் சிரிப்பு குறைஞ்சிருக்கும். இப்போ மெதுவா சிரிப்பு திரும்பும். காரணம் இல்லாம கூட சிரிக்கத் தோணும். அந்த சிரிப்புதான் சக்தியின் வெளிப்பாடு. வராகி அம்மனின் அருள் சோகத்தை விரட்ட சிரிப்பை தேர்வு செய்யும். என் தங்கமே, அந்த அருள் உன் வீட்டுக்குள் வந்த பிறகு நீ உன்னை நீயே மன்னிக்க ஆரம்பிப்ப. அப்போ நான் இப்படி செய்தேன் நு பழைய குற்ற உணர்வுகள் இப்போ அவ்வளவா வலிக்காது. அப்போ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செய்தேன் நு புரிதல் வரும். அந்த மன்னிப்பே மனசுக்கு விடுதலை. விடுதலை வந்தா வளம் தானாக வரும். நீ கவனிப்ப, உன் வீட்டுல இருந்த ஒரு நீண்ட கால பிரச்சனை மெதுவா முக்கியத்துவம் இழக்கும். அது தீர்ந்துடுச்சுன்னு இல்ல, ஆனா அது உன்னை ஆள மாட்ட. நீ அதை ஆள ஆரம்பிப்ப. அந்த மாற்றமே அருள். என் தங்கமே, வராகி அம்மனின் அருள் உன் வீட்டுக்குள் வந்துடுச்சுன்னா அது உன் வாழ்க்கையில பயம் நூ ஒரு வார்த்தையையே மெல்ல மெல்ல அழிக்கும். பயம் போன இடத்துல பொறுமை வரும். பொறுமை வந்த இடத்துல தெளிவு வரும். தெளிவு வந்த இடத்துல சரியான முடிவுகள் வரும். சரியான முடிவுகள் வந்தா வாழ்க்கை தானாக செழிக்கும். நீ எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இனி உனக்கு இருக்காது. நீ யாருக்காகவும் ஓட வேண்டியதில்லை. உன் பாதை உனக்கு தெளிவா தெரியும். அந்த தெளிவோட நீ நடக்க ஆரம்பிச்சாலே போதும். வராகி அம்மனின் அருள் உன் பின்னால நடந்து வருது. என் தங்கமே, இந்த அருள் ஒரு நாள் மட்டும் இருக்கிறது இல்ல. அது நிலைநிறுத்துற சக்தி. நீ விழுந்தாலும் உன்னை எழுப்புற கை. நீ குழம்பினாலும் உனக்கு திசை காட்டுற ஒளி. உன் வீட்டுக்குள் அது நுழைந்துடுச்சுன்னா நீ தனியா இல்லை. நீ பாதுகாப்பில தான். அதனால பயப்படாதே, அவசரப்படாதே, சந்தேகப்படாதே. உன் வீட்டுக்குள் நுழைந்த அருள் உன் வாழ்க்கையை மெதுவா, உறுதியா, அழகா மாற்றும். நீ அதுக்கு இடம் கொடுத்தாலே போதும். மீதி எல்லாம் தானாகவே சரியாகும்.